தமிழ் இண்டஸ்ட்ரியில் பேட்ட படத்தின் மூலம் இன்ட்ரோ ஆனவங்க தான் Malavika mohanan. cinema வில் ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய் இந்த மாதிரி முன்னணி நடிகர்களோட ஜோடி போடும் அளவுக்கு அதிர்ஷ்டசாலி தான் இல்லை இவங்க. Malavika mohanan லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நம்ம தளபதி விஜய்க்கு ஜோடியா மாஸ்டர் படத்தில் நடிக்கிறதுனால இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. லாக்டவுன் பீரியட்ல தமிழ் இளசுகளை அவங்க மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அப்பப்போ ஒரு கவர்ச்சியான போட்டோவை சோஷியல் மீடியாவில் வெளியிட்டு பரபரப்பை கிளப்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ பீச் பக்கத்தில் செம்ம ஹாட்டான கிளாமர் உடையில பனியன் மட்டும் போட்டுக்கிட்டு சூப்பர் போஸ் கொடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்த ரசிகர்கள்லாம் என்ன காசு பணம் நிறைவா வந்தா ட்ரெஸ்ஸு கம்மியாயிடும் போல அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.